Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோசுவா 3:5. கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அற்புதங்களை காண வேண்டுமா? கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அதற்கு யோசுவா 3ஆம் அதிகாரத்திலே ஒரு சிறிய காரியம் செய்ய வேண்டும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அற்புதங்களை காண வேண்டும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் உங்களை நீங்களே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஒருவேளை நம்மால் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள முடியாவிட்டாலும் பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு, கர்த்தாவே என்னை பரிசுத்தமாக்கும், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என்னிலே புதுப்பியும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். ஆம், கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறார். ஆகையால் நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அப்பொழுது நம் வாழ்விலே பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள இயலும். நம்மை பரிசுத்தம் பண்ணிக்கொள்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தின ஜீவ அப்பம் மூலமாக நீர் எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர். இன்று நாங்கள் அதை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, மீண்டும் ஒரு விசை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் மட்டுமா எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தும். அப்பொழுது எங்கள் வாழ்விலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள இயலும். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாய் நாங்கள் கடந்து வரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.